Tamil சினிமாவில் உலக நாயகன் கமலஹாசனின் மகள் என்ற அடையாளத்தோடு மட்டுமில்லாமல் சிறந்த நடிகையாகவும் பாடகியாகவும் காணப்படுபவர் தான் shrutihassan. அண்மையில் shrutihassan மற்றும் பிரபல இயக்குனரான லோகேஷ் கனகராஜ் இணைந்து ஆல்பம் சாங் ஒன்றையும் வெளியிட்டிருந்தாங்க. இனிமேல் இனிமேல் என்ற ஆல்பம் சாங்கையும் வெளியிட்டிருந்தாங்க. இது ரொம்பவே இளைஞர்கள் மத்தியில் வெகுவாக கவரப்பட்டது. சினிமா துறையில் உள்ள பிரபலங்கள் கிசுகிசுக்களில் சிக்குவது வழமையாகவே காணப்படுகிறது. அதுபோலவே தற்பொழுது shrutihassan நான்கு வருடங்களாக காதலிச்சிட்டு வந்த தன்னுடைய காதலனை பிரிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில தான் தற்பொழுது பிரபல நடிகையாக காணப்படும் shrutihassan இதுவரையில ஏழு பேரை காதலிச்சு பிரிஞ்சிருக்கிறாங்களாம். அந்த தகவல் தான் இப்போது வெளியாகியுள்ளது. அவர் யார் யாரை காதலிச்சு பிரிஞ்சிருக்கிறாங்க என்பதை நாமும் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதன்படி பார்த்தீங்கன்னா தெலுங்கு படம் ஒன்றில் சித்தார்த்துடன் நடிக்கும் போது அவரை டேட்டிங் செய்துட்டு வந்ததாகவும் ஹாலிவுட் பக்கம் பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தனுஷுடன் மூன்று திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிற நேரம் இருவருமே நெருக்கமான காட்சிகள் நடித்ததால shrutihassan அவருடன் டேட்டிங் செய்ததாகவும் கூறப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சமந்தாவின் கணவரான நாக சைத்தன்யாவையும் shrutihassan காதல் வலையில சிக்க வைத்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதுவுமே சில மாதங்கள்ல முடிவுக்கு வந்துவிட்டதாம். அது பிரேக்கப் ஆன அடுத்து தான் பிரபல கிரிக்கெட் வீரரான சுரேஷ் ரெய்னாவுடன் டேட்டிங் செய்துட்டு வந்தாங்களாம். எனினும் அவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள் என shrutihassan மற்றும் ரெய்னா தரப்புல பேசப்பட்டது. இதன் அடுத்து தான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாலிவுட் நடிகரான ரன்பீர் கபூருடன் கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் அதுவுமே பிரேக் ஆனது. அதன் பின் சாந்தனு ஹசாரிகா என்கின்ற டூண்டூர் கலைஞரை shrutihassan dating செஞ்சுட்டு வந்ததாகவும் ஆனால் அதுவுமே நிலைக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை லண்டனை சேர்ந்த இசைக்கலைஞர் மைக்கேல் கோசலே என்பவரை காதலிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க இருவரும் திருமணம் செய்து கொள்வார்கள் என கூறப்பட்ட நிலையில தான் தங்களின் பர்சனல் காரணங்களுக்காக பிரிவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே தற்பொழுது இறுதியாக shrutihassan காதலிச்ச மைக்கேல் ஹோசல் என்பவருடன் மீண்டும் இணைவாரா இல்லையா என்றதை பொறுத்திருந்து தான் நாமும் பார்க்கணும்.